குடும்பங்களுடைய வாழ்வுக்காக ஒத்துழைக்க வேண்டிய பணியும் உழைக்க வேண்டிய பணியும் புலம்பெயர் தமிழர்களிடம் இருக்கிறது. ஆகவே இதை சரியாக அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இதை புரிந்திருக்கிறார்கள். புரிந்த அடிப்படையில் தான் சிலர் இந்த பணியை செய்கின்றார்கள். ஆகவே நீங்களும் இதனை சரியாக பயன்படுத்த வேண்டும். எங்களிலும் கூட ஒரு சிலர் செய்கின்ற சில தவறான நடவடிக்கைகள் பலரை பாதிக்கும்.
ஆரம்பிச்சிருக்கோம். இந்த இணைக்கும் இதயங்கள் அறக்கட்டளை என்பது இந்த ஒரு வருட காலமாக பல்வேறு சேவைகளை செய்து வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய இப்போ கடந்த வருடத்தில் பல்வேறு சேவைகளை ஆற்றியிருந்தது. அதே மாதிரி இந்த வருடத்தில் வந்து நாங்கள் கூடுதலாக இவ்வாறான சேவைகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கான சேவைகளை செய்வதற்கு தான் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த நிதி
அளவுக்கு தலையடியல் கூட இப்ப நான் டயரியை பார்க்கல. இப்போ காலமா நான் பிறகு யாரோ அந்த அம்மா வந்துட்டா எல்லக்குட்டி அம்மா, அவன் பிள்ளைய நான் வீட்டை போய் பார்த்தேன். நான் அவன் வீடு எரிஞ்சது கொண்டாடெல்லாம் நான் வீட்டை போய் பார்த்தேன். அப்ப அவ வீட்டை நிக்கல. அப்ப நான் போய் பார்த்துட்டு வந்து அப்ப நான் அவ வந்தா போல எனக்கு நாங்கள் சொல்ல இல்லையே ஏன் வந்தேன்னு யோசிச்சுட்டு நான் அப்புறம் ரூபியை எடுத்து கால் பண்ணி கேட்டேன். நான் இப்ப எனக்கு அதுக்கு அப்புறம் முழங்கி ஓஹோ நான் தானே சொன்னேன். நான்
புடி.
அன்னைக்கு அருள் பிரகாசம். அவர்கிட்ட கொடுப்போம்.
கொடுங்க.
கவனம். உள்ளந்தண்டில் வடம் பாதிக்கப்பட்ட நிலையில் அதனை விட தங்களுடைய உடலிலே பல பாகங்களை இழந்த அல்லது உடலை இயக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்ற எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை என்பது மிக மிக மோசமானது. குடும்பத் தலைவர்களை கொண்ட பல குடும்பங்கள் பிள்ளைகளோடு வாழ முடியாமல் திணறுவதை எங்களுடைய கண்களால் நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் பல பேருடைய எண்ணங்கள் இங்கே எல்லாம் ஏதோ பாலும் தேனும் ஓடுவதாகவும் இந்த நாட்டிலே அவர்களுக்கெல்லாம் பெரிய டாம்பிகமான வாழ்க்கை கிடைத்திருப்பதாகவும் தான் புலம்பெயர் நாடுகளில் உள்ள பலரும் கூட கதைக்கிறார்கள். நான் கூட போய் கதைக்கிற பொழுது பலர் என்னிடம் சொல்லுவார்கள், அங்கே என்ன குறை எல்லாம் சரி, எல்லாம் நடந்து முடிந்து விட்டதாகவே கருதுகிறார்கள். ஒரு நொடி பொழுதிலேயே எல்லா விஷயங்களும் நடந்ததாக எங்களுடைய மக்கள் கருதுகின்றார்கள். இந்த போராட்டத்திலே கிட்டத்தட்ட 14,000க்கும் மேற்பட்ட எங்களுடைய சகோதர சகோதரிகள் தங்களுடைய உடல் உறுப்புகளை இழந்திருக்கிறார்கள், இயங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை என்பது சாதாரண ஒரு மனிதனாலேயே இன்றைக்கு 50,000 ரூபாய் பணத்தோடு ஒரு மாசம் செலவழித்து தன்னுடைய குடும்பத்தை பார்க்க முடியாத சூழலில் ஒரு வீல்சேரில் இருக்கிறவர் ஒரு குடும்பத் தலைவனாக இருந்தால் அவருடைய 2 3 பிள்ளைகளை அவரால் ஒரு மாதாந்தம் கொண்டு செலுத்துவது என்பது மிக மிக கடினமான காரியம். இதனை புரிந்து கொள்ளுகின்ற மனநிலை பலரிடம் இல்லை. எல்லோருமே ஒரு அரசியலாக அல்லது ஒரு பக்க சூழலாக இதனை பார்க்கிறார்கள். இலங்கையிலே மாறி மாறி வருகிற சிங்கள அரசுகள் இவர்களுக்கெல்லாம் உடனடியாகவே ஏதோ நல்ல வாழ்க்கையை கொடுத்து விட்டதாக அவர்கள் கருதுகின்றார்கள். ஆனால் இங்கிருக்கின்ற ஒவ்வொரு போராட்டத்தில் தங்களுடைய உடலை அர்ப்பணித்தவர்கள், உடலுள்ள போராட்டத்தின்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான எந்த மாற்றங்களையும் செய்வதற்கு அரசாங்கமும் தயாராக இதுவரை முன்வரவில்லை.
முக்கியமாக வந்து மருத்துவ பிரச்சனை. மருத்துவ பிரச்சனை என்று சொல்லும்போது வந்து எனக்கு வந்து ஒரு கிட்னி தான், ஒரு கிட்னி இல்லை, ஒரு கிட்னி தான். ஒரு கிட்னி வந்து இந்த யூரியா வந்து, அதாவது பிளட்டில் வந்து யூரியா வந்து கூடியிருக்கு. அதாவது யூரியா வந்து ஃபோன் பண்ணியிருக்கு கிட்னியில். இப்போ நான் ஒவ்வொரு கிளினிக் வந்து ஒரு மாதத்தில் ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா நான் போய் வருவேன், ரெண்டு தடவை போய் வருவேன். இப்போ ஒரு தடவை போய் வரேன்னா எனக்கு ஒரு 3500 ரூபா வந்து கண்டிப்பாகவே தேவை. ஏன்னா போய் வர எல்லாம் செக் பண்ணி, அங்கே போய் ரத்தம் செக் பண்ணி, யூரின் செக் பண்ணி, எல்லாம் செக் பண்ணி ரிப்போர்ட் எடுத்து கொடுத்து எல்லாம் பார்த்து வரேன்னு சொன்னால் எனக்கு முடிவரும். கிட்டத்தட்ட நான் ஒவ்வொரு மாதமும் 2000 கிளினிக் போய் வரணும். இப்போ இந்த நம்பிக்கை ஒளி அறக்கட்டளை நிலையம் வந்து எனக்கு மாதம் மாதம் ஒரு 2500 ரூபா உதவி செய்கிறது வந்து எனக்கு பெரிய ஒரு, என்னென்னு சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, எனக்கு ஒரு அது பெரிய ஒரு கை கொடுப்பு மாதிரி. ஏன்னா நான் போகல வந்து படு கஷ்டப்பட்டு தான் போவேன். பேட்டை நேரம் என்னட்ட இல்லாட்டே பக்கத்தில் வேண்டி இப்போ இந்த அதை கொண்டு மாறி கொடுத்து இப்போ இந்த அப்படி தான் போய் வர்றது. ஆனால் இது எனக்கு ஒரு பெரிய ஒரு பிரயாசம் கிடச்சிருக்கிற வடிவா. இது மேலும் மேலும் இதே மாதிரி எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, அவைகளுக்கும் இதை செய்யணுன்றதை நான் விரும்பிக் கொள்கிறேன். அதுதான்.